எனக்கு இப்போது அண்ணாத்த லிங்காவே எனக்கு பிடிக்கும், நீங்கள் இல்லை நீங்கள் வேறு வழி இல்லை.
ம். அண்ணாத்த லிங்கா.
ஆமாம் சார், அண்ணாத்த லிங்காவே எனக்கு பிடிக்கும் அப்படின்ற போது தலைவர் ஆடுறாரு அப்படின்னா எங்களுக்கெல்லாம் ஒரு வைப்பு தான் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ ஆ
அவங்களுக்கு சார் ரஜினிகாந்தை தொட்டாதான் சார் அவங்களுக்கு சோறே வீட்டில். பல பேருக்கு அப்படி தான் சார். இன்னைக்கு நேற்று இல்லை, இன்னைக்கு நம்ம விஜயை பற்றி நீ பேசுறியே உனக்கும் அப்படி தானே அப்படின்றாங்க. நீ அப்படி பண்ணதுனால தானே நான் எப்படி பண்ணுறேன், நீ அதில் ஒழுங்காக இருந்தானே நான் ஏன் எப்படி பண்ண போகிறேன். கரு பழனியப்பெல்லாம் இருக்காருல்ல, அவர் ஒரு யூடியூப் சேனல் போட்டார், அதை வச்சு சம்பாதிக்கணும்னு. அந்த யூடியூப் சேனலில் முதல் வீடியோவே ரஜினிகாந்த் எதிர்த்த வீடியோ தான் முதல் வீடியோவே. அவருக்கு தெரியும், அவர் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாரு, திமுகவுக்கு எதிரான அரசியல், பாஜகவுக்கு ஆதரவான அரசியல் வரப்போறாரு, இதான் நமக்கு சரியான நேரம்னு அதை அடிச்சு தான் ரஜினிகாந்த் அடிச்சு தான் முதல் வீடியோவே. நீ என்ன மானம் வச்சிருக்க, உன்ட்ட என்ன மானம் இருக்கு? தமிழ் சினிமாவோட மானம் வச்சு தமிழ் சினிமா கேவலமா இருக்கு. அவர் இருந்த வரைக்கும் அப்படியே வச்சிருந்தாரு. நீ இப்போ நம்பர் ஒன்று நம்ம ஆகா ஓகா அச்சா புச்சா நாங்கள் கிழிச்சிருவோம் பிடிங்கிறோன்றீங்க, என்ன இருக்கு? பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம், கன்னட சினிமா கீழே இருக்கோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன தெரியுமா சார் பண்ணணும், வீட்டுக்குள்ளே இருந்துக்கணும், அவர் வெளியிலேயே வரக்கூடாது. இவங்க கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. இந்த குப்பையை பூரா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா எடுக்காங்க படத்தை, இந்த குப்பையை பூரா எடுத்து வச்சு நான் தான் நம்பர் ஒன் நான் தான் நம்பர் ஒன்னு சொல்லிட்டு இருக்கணும். அவர் உள்ளேயே வந்துடக்கூடாது.
F T P Tamil வணக்கம். இன்று நம்முடன் திரு SATHYAN RAMASAMY அவர்கள் நம்ம இணைஞ்சிருக்காங்க. சார் அவரோட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
அதுதான் சார், பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஒரு ஒரு வாரமாக வந்து ஒரு திருமணத்தை பற்றி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அது திருமணம் எல்லாருக்கும் தெரியும், முகேஷ் Ambani யோட மன்னனோட திருமணம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த பாலிவுட்டுமே அங்கே தான் இருக்குது, இந்தியன் சினிமாவே அங்கே தான் இருக்குன்னு சொல்லணும். ஸோ அதில் வந்து எல்லாமே அங்கே தான் இருக்குது, பிஸ்னஸ்லேருந்து எல்லாமே அங்கே தான் இருக்காங்க.
இந்தியன் பொலிட்டிக்ஸுமே எங்க சார்.
பெரிய பெரிய ஆளுங்க தான், சும்மா யாரு மிடில் கிளாஸ் யார் அங்கே போகிறோம்.
கண்டிப்பாக
ஸோ அந்த இடத்துல வந்து ரஜினி சாரோட என்ட்ரி, ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸு, அந்த டான்ஸ்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
நிறைய பேருக்கு பிடிக்கல சார். அது
நிறைய பேர் பிடிக்கல விட்டுறேன், உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லுங்க.
எனக்கெல்லாம் நான் தலைவர் ஃபேன் சார். என்ன சொன்னாலும் நான் அதான் சொன்னாலும் தான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல.
ம்
எனக்கு இப்போது அண்ணாத்த லிங்காவே எனக்கு பிடிக்கும், நீங்கள் இல்லை நீங்கள் வேறு வழி இல்லை.
ம் அண்ணாத்த லிங்கா.
ஆமாம் சார், அண்ணாத்த லிங்காவே எனக்கு பிடிக்கும் அப்படின்ற போது தலைவர் ஆடுறாரு அப்படின்னா எங்களுக்கெல்லாம் ஒரு வைப்பு தான் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ ஆ
சார் இப்படி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வைப்பு இருக்கும். ஏன்னா அவர் வந்து அவருடைய மகளுடைய சங்கீத்துக்கு ஆடினார், மகளுடைய இரண்டாவது திருமணத்துக்கு அந்த சங்கீதத்தில் ஆடினார். அதுக்கப்புறம் இது பார்த்தோன்னே உண்மையிலே மனசு குளிர்ந்துருச்சு, சந்தோஷமாயிருச்சு.
அது அவ்வளோதான் சார், வேற என்ன
மனசு புரிஞ்சிச்சு. ஆனால் அதுக்கு ஒரு கடுமையான விமர்சனம் ஒரு சைடில் வந்துருக்கு. எங்கே போய் இந்த இவர் போய் ஆடணுமா, இல்லை பணம் பணத்தோட தான் சேரும், பணத்துக்காக டான்ஸு, இல்லை பணக்காரங்களை பார்த்தோன்னா டான்ஸ் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வந்துச்சு.
அது சார். இப்போ அப்படி பணம் தான் அவருக்கு வேணும்னா இதுக்குள்ள ஜியோவில்
பணம் கொடுத்து டான்ஸ் ஆட சொல்லல, சொல்கிறேன் டக்குன்னு பணக்காரங்க.
அதான் அதான் சார், பணத்துக்காண்டி அவர் பணத்துக்காக அவங்க போய் அவர் போய் ஆடிட்டாருன்னா வேற எது இதுக்கு முன்னாடி ஃபங்க்ஷனில் எதுவும் ஆடி இருக்க முடியாதா? என்ன எத்தனை ஃபங்க்ஷனில் போய் ஆடிருக்கலாம்? அப்படிலாம் இல்லை சார். இப்போ அது கூட இருந்தவர், ஏன்னா அவர் நினச்சிருந்தாருன்னா இங்கே க கலைஞர் ஃபங்க்ஷன், கலைஞர் வீட்டில் எத்தனையோ கல்யாணத்துக்கு போயிருக்காரு, எத்தனையோ கல்யாணம், ஒரு ஆயிரக்கணக்கான கல்யாணம், நூறு நூற்றுக்கணக்கான கல்யாணத்துக்கு போயிருப்பாரு.
அவர் இல்லை, அவர் எப்பயுமே வந்து மதிச்சு எல்லாம் யாரா இருந்தாலும் போவார் அவர்.
நம்மளே வீடியோ பார்த்துருப்போம். அப்போ எந்த ஃபங்க்ஷன்லையும் போய் ஆடல. அவர் பணக்காரங்க வீட்டுலாம் போய் ஆடணும்னா அங்கெல்லாம் போய் ஆடிருக்கலாம். ரெண்டாவது பணத்துக்காக தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னா அவர் இதுல ஒரு ஆயிரம் ஆடு நடிச்சு, இல்லை இல்லை பொதுவாக பொதுவாக அதையும் ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்கன்றல, ஒரு ஆயிரம் ஆடு நடிச்சிருக்கலாம்.
ஆஹா, நான் சொன்னது பணம் கொடுத்து பண்ணல. ஆ ஆ
இதுக்குள்ள ஒரு ஆயிரம் ஆடு நடிச்சு ஒரு ஆடுக்கு என்ன சொல்றது, ஒரு ஒரு கோடி, ஒரு கோடிலாம் வேண்டாம், ஒரு ஒரு அரை கோடி வாங்கியிருந்தா கூட இதுக்குள்ள ஒரு என்ன சொல்றது ஐநூறு கோடி சம்பாதிச்சிருப்பாரு, பண்ணியிருந்திருக்கலாம்.
இல்லை இல்லை ஒரு கோடிலாம் சப்ப சார்.
அவர் பணத்துக்காகலாம் பண்ண மாதிரி இல்லை. அங்கே இருந்த நேரத்தில் அந்த நேரத்தில் அவரை பண்ண வச்சிருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் அனந்த் Ambani இருக்காரு, இவர் மெயினாக அனில் கபூர் இருக்காரு மெயினாக.
அனில் கபூர்.
ஸோ எல்லாருமா சேர்ந்து அந்த ஒரு வைப், நீங்களே நம்மளே இப்போ ஒரு ஃபங்க்ஷனில் போய் நிற்கும் பொழுது அந்த ஒரு வைப் சம்டைம்ஸ் வரும். அவருக்கும் வந்திருக்கு சார், ஆடி இருக்காரு. இனிமேல் வந்து அவர் நம்ம கொஸ்டினே பண்ண முடியாத இடத்துல சார் இருக்காரு. ஏன்னா அவரு அவருடைய பர்சனல் லைஃப்ல அவரை ஃபங்க்ஷன் கூப்பிட்டுருக்காங்க, அங்கே போய் ஆடுறாரு, உங்களுக்கு என்னடா அப்படின்னு நம்ம திருப்பி கேட்டு போயிடலாம். ஆனாலும் கேட்குறவங்க கேட்டு தான் சார் பையன். அவங்களுக்கு சார் ரஜினிகாந்தை தொட்டாதான் சார் அவங்களுக்கு சோறே வீட்டில். பல பேருக்கு அப்படிதான் சார். இன்னைக்கு நேற்று இல்லை, இன்னைக்கு நம்ம விஜய் பத்தி நீ பேசுறியே உனக்கும் அப்படித்தானே அப்படின்றாங்க. நீ அப்படி பண்ணதுனால தானே நான் இப்படி பண்றேன், நீ அதுல ஒழுங்கா இருந்தானே நான் ஏன் இப்படி பண்ண போறேன். அத்தனை பேர் சேர்ந்து அவர் மேல நீங்க விமர்சனம் வச்சு எத்தனையோ பேர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் சொல்றது வந்து நம்மள மாதிரி சொல்ல, பெரிய பெரிய ஆளுங்க. ஒரு கரு கரு பழனியப்பன்லாம் இருக்காருல்ல, அவர் ஒரு யூடியூப் சேனல் போட்டார், அதை வச்சு சம்பாதிக்கணும்னு. அந்த யூடியூப் சேனல்ல முதல் வீடியோவே ரஜினிகாந்த் எதிர்த்த வீடியோ தான். முதல் வீடியோவே அவருக்கு தெரியும், அவர் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாரு, திமுகவுக்கு எதிரான அரசியல், பாஜகவுக்கு ஆதரவான அரசியல் வரப்போறாரு, இதான் நமக்கு சரியான நேரம்னு அதை அடிச்சுதான் ரஜினிகாந்த் அடிச்சுதான் முதல் வீடியோவே. இந்த மாதிரி பல பேர் வந்து ரஜினிகாந்த் அடிச்சே வாழ்றாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சோறே வீட்டில் அடுப்பெரியறதே ரஜினிகாந்த் வச்சு தான். அது அவங்கள வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்கெல்லாம் வந்து நம்ம சரி சரின்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்புறம் அவங்ககிட்ட நம்ம கேட்கறது தான், மானம் போயிருச்சு, மரியாதை போயிருச்சு அப்படின்ற. நீ என்ன மானம் வச்சிருக்க, உன்கிட்ட என்ன மானம் இருக்கு? தமிழ் சினிமாவோட மானம் போயிருச்சு, தமிழ் சினிமா கேவலமா இருக்கு. அவர் இருந்த வரைக்கும் அப்படியே வச்சிருந்தாரு. நீ இப்போ நம்பர் ஒன்று நம்ம ஆகா ஓகா அச்சா புச்சா நாங்கள் கிழிச்சிருவோம் பிடிங்கிருவோன்றீங்க, என்ன இருக்கு? பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். கன்னட சினிமா கீழே இருக்கோம். இன்னும் சொல்ல போனால் இன்னும் கொஞ்ச நாள் கேரளா சினிமா கீழே வந்துருவோம். இப்பவுமே அப்படி தான் இருக்கும். In terms of content, in terms of கலெக்ஷன்லேயும் அவங்க கீழே வந்துருவோம். அந்த லட்சணத்தில் இருக்கீங்க. அப்புறம் என்ன மையத்துக்கு உங்களுக்கு அவ்வளோ பகுமானம்?
நீ எதுக்கு அவ்வளோ பகுமானம்? ரஜினிகாந்த் நான் கே அவர் மானத்தை அடகு வச்சுட்டாரு, இது வச்சுட்டாரு, பணக்காரனோடனே ஆட ஆரம்பிச்சாரு வச்சுட்டாரு அப்படின்னா அவரும் ஒரு நடிகன், அரசியலுக்கு வரனாரு வரலன்ட்டாரு. இப்போ அவர் அவர் அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டாரு. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டுருக்காங்க, கேட்குற Ambani கூ கூட்டு போய் காசு கொடுத்து ஆட வைக்கிறாருன்ற, நீ எத்தனை ஃபங்க்ஷனுக்கு போயிருக்க? கல்யாணம் நான் என்ன சொல்றேன்னா, கல்யாண வீட்டில் எத்தனை கல்யாண வீட்டில் நீ காசு வாங்கிட்டு போன, எத்தனை பத்திரிக்கை வைக்கும் போது உனக்கு காசு கொடுத்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காங்க. கொஞ்சமாவது மூளை இருக்கா, அறிவு இருக்கா உனக்கு? அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு எவனாவது கூப்பிடுறவன் காசு கொடுத்து உன்னை கூப்பிடுவானா? நீ அம்பானின்றதுனால அவர் கூப்பிடுவாரு அப்படின்னா, அப்போ ஓன் தகுதிக்கு Ambani தகுதிக்கு ரஜினி காசு கொடுத்து கூப்பிடுறாருன்னு, ஓன் தகுதிக்கு எவனாவது உன்னை காசு கொடுத்து கூ கூப்பிட்டுருக்க மாட்டானா?
ம். ம்.
அப்படி காசு வாங்கிட்டு தான் போனியா நீ? உன் ஃபங்க்ஷனுக்குலாம் காசு வாங்கிட்டு தான் நீ போயிருக்கியா? நீ இப்போ எது ஃபங்க்ஷனுக்குலாம் அப்படி ஆடினது இல்லையா? அப்போ ஆடும் போதெல்லாம் காசு வாங்கிட்டு தான் ஆடி இருக்கியா? அப்போ இதெல்லாம் வந்து முட்டாத்தனமாக பேசிக்கிட்டு நானும் விமர்சகர், சினிமா விமர்சகர்னு நல்லா தொந்தியை வளர்த்துட்டு வயிற்ற வளர்த்துட்டு உட்காந்துருக்காங்க.
ம்.
என்ன பண்ணுறீங்க? அவங்களால வந்து நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது சார். சரி, நீ இப்போ வேற அர அரசியலுக்கு வந்துட்டாரு, ஒரு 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 அரசியல்வாதி, இன்னைக்கு நீ ஏதோ ஒரு பதவி கொடுத்துட்ட, ஒரு சிஎம் ஆகிட்ட, ஒரு மந்திரி ஆகிட்ட, மினிஸ்டர் ஆகிட்ட, அப்போ நீ கேட்டனா தமிழ்நாடு, ஏன்னா அவரு அவர் நடிக்கிறாரு, அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் சம்பாதிக்கிறதுல அவனுக்கு வயித்தெரிச்சல், இத்தனை வயசுலையும் சம்பாதிக்கிறேன்னு அதையே உட்காந்து புலம்பிட்டு இருக்க நீ. அப்போ உன்ட்ட உன்ட்ட இருந்து நான் என்ன எதிர்பார்க்க முடியும்? நீ அவர் என்ன பண்ணாலும் தெரியும். அவர் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன தெரியுமா சார் பண்ணணும்? வீட்டுக்குள்ளே இருந்துக்கணும், அவர் வெளியிலேயே வரக்கூடாது. இவங்க கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. இந்த குப்பையை பூரா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா எடுக்காங்கள படத்தை, இந்த குப்பையை பூரா எடுத்து வச்சு நான் தான் நம்பர் ஒன், நான் தான் நம்பர் ஒன்னு சொல்லிட்டு இருக்கணும். அவர் உள்ளேயே வந்துடக்கூடாது. பொண்டு மாதிரி இவங்களுக்கு இவங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் பண்ணிக்கிட்டு இதுதான் நம்பர் ஒன் நம்பர் ஒன்னு தமிழ் சினிமாவையும் வளர விட மாட்டாங்க, இவங்களும் வளர மாட்டாங்க, அடுத்தவனையும் வளர விட மாட்டாங்க. நாட்டை கெடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு சினிமாவை கெடுத்துக்கிட்டு உட்கார்ற இவங்களுக்கு ஜாலரா அடிக்கிற ஒரு நாலு பேர் உட்காந்துட்டு ரஜினி இப்படி பண்ணிட்டாரு பண்ணிட்டாருன்னு ஓ மாதிரி இந்த பொம்பளை கூட அழமாட்டான் அந்த மாதிரி அழுதுட்டு இருக்காங்க உட்காந்து.
ம்.
கேவலமா இருக்கு. அதுல கேட்க ஏ ஒரு ஒரு வடநாட்டு என்ன சொல்றது கல்யாண கல்ச்சர் இவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா வடநாட்டுல இப்படிதான் ஃபங்க்ஷன், அஞ்சு ஃபங்க்ஷன் ஆறு ஃபங்க்ஷன், மெகந்தி, சங்கீத்து, மங்கள் உற்சவு, விவாக, சுப விவாகம், சுப ஆசீர்வாதம், அவன் அஞ்சு ஃபங்க்ஷன் ஏழு ஃபங்க்ஷன் நடத்துவான்.
ஹல்தி.
நீ இங்க முருகன் கோயில்ல நின்று தாலி கட்டுற நாய், உனக்கு என்ன தெரியும்? அவன் அவன் கல்யாண முறை உனக்கு தெரியாது, அவன் என்ன பண்றான்னு உனக்கு தெரியாது. அங்க எதுக்கு ஆடினாரு அப்படின்னா நீ ஆடுவ அவன் கல்யாண வீட்டுல. இப்பதான் அதை பார்த்து காப்பி அடிச்சு உன் கல்யாண வீட்டுல நீ ஆடிக்கிட்டு இருக்க, வச்சுக்கிட்டு இருக்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. உங்க உன் கல்யாண வீட்டுல நீ செத்த வீடு மாதிரி இருக்கும், மிஞ்சி போனா கொட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க நாலு பேர் உட்காந்து மற்ற. அதுதான் ஓ முறை. அதுவே ஓ முறை கிடையாது, அதுவே வடக்கம் கொண்டு வந்த முறை. அப்போ ஓ முறை பறை தான், நீ பறை அடிச்சிருக்கியா நீ, அது அடிப்படை. உன் முறை தவிர நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க. அவங்க முறையில அவங்க அந்த ஊர்ல நான் ஒரு கல்யாணம் ஆக போய் போயிட்டு உன்னைய மாதிரி உட்காந்துருக்க சொல்றியா? இந்த வயிறு வயிறு இருந்துட்டே இந்த கடைசி சேர்ல உட்காந்துருப்பாங்க தெரியுமா? இந்த நல்லா பெரியப்பா சித்தப்பா மாதிரி நல்லா வயிற்ற வயிற்றுல வயிற்ற வளர்ந்து.
அதனால நீங்க என்ன தமிழ் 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 கல்யாணத்தை ரொம்ப விமர்சனம் பண்றீங்களே சார்.
உண்மைதானே சார்? இங்க உள்ள நம்மளுடைய தமிழ் முறையில நான் தமிழ் சார், இப்போ நான் தானே சார் என் முறை.
இது என்ன இது நம்ம கல்ச்சர்.
நான்லாம் திருநெல்வேலியில் சார். என் இப்போ என்னையெல்லாம் நீ தமிழ்ல தமிழ் இல்லைங்க புரியுங்களா? நான்லாம் பச்சை தமிழ், அதாவது இந்த லெமுரியா கண்டத்தில் இருந்தாங்க என் தமிழ் குரூப், அதில் என் தாத்தா முப்பாட்டெல்லாம் எவனா ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான். சீமான்னு சொல்கிற மாதிரி சொன்னால் அப்படி தான் சொல்லுவீங்க. நான் தமிழன் தான். நம்ம முறை என்ன, நம்மளே அடுத்த முறையை பார்த்தா காப்பிடிச்சு போ. இப்போ இவங்க சங்கீத் வச்சுட்டு இருக்காங்க சார், மெகந்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க, தெரியுமா தெரியாதா? அப்போ நான் என்ன சொல்றேன்னா, அவங்க முறை தெரியாது, அந்த முறையில இது இப்படிதான் நடக்கும். அது தெரியாம ஆடிட்டாரு ஆடிட்டாருன்னா நீ உனக்கு வக்கு இல்லை துப்பு இல்லை, நீ இங்கே நீ முருகன் இல்லைன்னு தாலி கட்டிட்டு எங்கேயாவது கூட்டு போய் நல்லா என்ன சொல்றது க கதம் சாதத்தை போட்டு நீ உட்காந்து வெளில போயிருவ நீ, அவ்வளோதான் உனக்கு இருக்கிற தகுதி, நீ எதான் பண்ணுவ. அதை விட்டுட்டு அவன் ஃபஸ்ட்டு ஏற்கனவே Ambani இப்படி நடத்துறானேன்னு வைத்தறிச்சல் இருக்காங்க இவங்க. யாரு இந்த ரஜினி போய் ஆடிட்டாரு ஆடிட்டாரு, இது ஒரு வைத்தறிச்சல். Ambani இவ்வளோ பெரிய கல்யாணம் நடத்துறானு ஒரு வைத்தறிச்சல். அவர் நடந்து போகிற ஷூ தெரியுமா, ஐநூற்றி முப்பது கோடி ஷூ இவங்க எழுதுறாங்க, அது ஒன்று. ரெண்டாவது ரஜினியை மட்டும் அவர் கூப்பிட்டாரா, அது ரெண்டாவது வைத்தறிச்சல். வேற எவனையும் இங்கே கூப்பிடலையா? இவர் அது எவன் பேன் இண்டியன் ஸ்டாரோ அவனை அப்புறம் கூப்பிட்டுருக்காரு அவர், ரைட்டா? எவன் பேன் இண்டியன் ஸ்டாரோ அவனை அப்புறம் கூப்பிட்டுருக்காரு. அது போக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நயன்தாரா எடுத்துக்கிட்டீங்கன்னா, நயன்தாரா ஒரு பேன் இண்டியன் ஸ்டார், ஜவான் அவ்வளோ பெரிய ஹிட்டு. இப்போ சூர்யா ஜோதிகா கப்புள் ஆல்மோஸ்ட் வந்து அவங்க ஆல்மோஸ்ட் செட்டில்டு இன் மும்பை, தெரிஞ்ச கப்புள். அப்புறம் தலைவர் கூப்பிட்றாரு, தலைவர் பாருங்க எல்லாரும் வந்து இப்போ ஷாருக்கான் வர்றாரு, ஷாருக்கான் வந்து த கை கை கொடுத்துட்டு போறாரு. இருக்கவன் பூரா அவர் காலில் விழுறான். தெலுங்கு தெலுங்கு ஃபிலிம் ஃப்ரெட்டர்னிட்டி அவர்கிட்ட வந்து கை கொடுத்துட்டு அவர்கிட்ட வந்து இன்ட்ரோடியூஸ் ஆகிட்டு போகிறாங்க. அமிதாப் பச்சன் வர்றாரு, தலைவர் காலில் விழுறாரு, அதான் அவர் மரியாதை. அப்படி ஒரு உண்மையான எமோஷனை டீல் பண்ணாம பொய்யான எமோஷனை கட்டி வச்சுட்டு அதில் வாழ்ந்துருக்காங்க. ஆக முத இப்போ வந்து அவன் அவ்வளோ பெரிய கல்யாணம் நடத்துறான்னு இவங்களுக்கு வைத்தறிச்சல். ரெண்டாவது ரஜினியை கூப்பிட்டாங்களே, ரஜினியை மட்டும் கூப்பிட்டாங்கன்றது ரெண்டாவது வைத்தறிச்சல். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி போய் ஆடிட்டாரு, இதாண்டா சாக்கு. இந்தியன் டூ வேற ஃபிளாப் ஆயிடுச்சா, கமலஹாசன் மனுஷன் ஏற்கனவே கமலஹாசன் எவனும் மதிக்க மாட்டான், மதிச்சு எங்கேயும் கூப்பிட மாட்டான். அது ரெண்டாவது கதை.
அவன் மாதிரி கூப்பிடாம தான் எல்லா கல்யாணத்துக்கு போறாரா சார் அவரு?
எங்க Ambani கூப்பிடல, கூப்பிட்டு தான் போயிருப்பாரு, மொதல் ஆளா போயிருப்பாரு. புடவை மாதிரி புடவை கட்டிட்டு போயிருப்பாரு, தெரியுமா தெரியாது? அவர் ஏற்கனவே பிக் பாஸ்ல அப்படிதான் கவுன் மாதிரிலாம் போட்டு வருவார் தெரியுமா? கூப்பிட்டு புடவை மாதிரி கட்டிட்டு போயிருப்பாரு.
யாரும் கூப்பிட்டுருக்கலாம். ஆ கூப்பிடாம பண்ணிருக்கலாம்.
கூப்பிட மாட்டாங்க சார். இவர் எவனுக்கு சார் தெரியும்? என்ன சார் பேசிக்கிட்டீங்க சார்?
கமலஹாசன் யாருக்கும் தெரியாது சார்.
அப்புறம் கூப்பிடல, ஏன் கூப்பிடல?
கூப்பிட்டுருப்பாங்க சார்.
என்ன கூப்பிடுவாங்க உங்களுக்கு தெரியுமா? பக்கத்துல இருந்து பார்த்தா நான் என்ன சொல்றேன், ஆமா போகல இல்லை அவரு, அதை வச்சு நான் சொல்லுவேன்ல.
இப்போ நீங்க மட்டும் பக்கத்துல பக்கத்து பக்கத்துல போய் சொல்லிட்டீங்க. அவரு சரி வேற ஏதாவது வேற காரணத்தை போகாம இருக்கலாம்.
என்ன வேலை இருக்குது? இந்தியன் டூ தான் நினைச்சு இது ஒரு படமா, இது படத்தை போதுன்னு போக வேண்டியதானே
அதான் சார், வேற காரணங்களா போகாமலும் இருக்கலாம்.
சார். அட்லியை கூப்பிட்றாங்க, எது கூப்பிட்றாங்க? ஷாருக்கானை வச்சு கூப்பிட்றாங்க, ஜவானை வச்சு கூப்பிட்றாங்க. அட்லி ஒய்ஃப் பாருங்க, ஆனந்த் பிரிகேட்னு போட்டு முதுகு காமிச்சு நிற்கிறாங்க.
அது அது ரொம்ப பெருமை அது.
பெருமை இல்லை. அப்புறம் அப்புறம் அதை சொல்ல மாட்டீங்களா? நீங்க எதானே சொல்றீங்க, அதை ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லவா?
ஐயா.
அப்போ அட்லி ரெண்டு படம் இவர் விஜய்க்கு எடுத்திருக்காரு, நீங்க தான் இங்க இங்க எல்லாம்
ஆஹா. அது பெருமை கிடையாது சார், யாருக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை பார்த்து அதை பார்த்து எல்லாம் கிண்டல் பண்ணதான் ஜாஸ்தி.
எல்லாம் ஒன்று தானே சார். அதை அதை விட நீங்க இங்கே தானே சார் வந்து நிற்கிறீங்க. நம்ம வண்டி நம்ம பக்கத்தில் விடுறீங்க, நம்ம பக்கத்தில் வண்டியை விடாதீங்க, அதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் சார்.
நீங்க வந்து
நம்மளை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொன்னா, சாரி சிம்பிளாக சொன்னா சார், என்னன்னா ரஜினின்றவர் அவர் வாழ்க்கையை இனிமேல் வாழ போறேன்ட்டாரு.
ம்
உங்கள்கிட்ட ஏதாவது வந்து நிற்கிறாரா வைக்கிறாரா?
ஆமா, அதான் நின்னுட்டு இருக்காரு யாரு?
அவரு அவரு காக்கான்னாரு, நாங்கள் தான் நீங்க. அவர் இந்த மாதிரி நூறு கதை இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, தவளை கதை சொல்லியிருக்காரு, யானை குதிரை கதை சொல்லியிருக்காரு, சொல்லாத கதை கிடையாது. இன்னைக்கு காக்கான்னாரு, எங்களை தான் சொல்லிட்டாரு, எங்களை தான் சொல்லிட்டாரு, வயிறு எரிஞ்சு அதோட உயிரை கொடுத்து கதறி பொம்பளை அழுகிற மாதிரி அழுது பொண்டுங்க மாதிரி டார்ச்சர் பண்ணீங்க. சரின்ட்டு விட்டுட்டோம். அதுக்கும் வந்து ஏதாவது நல்ல மனுஷன், ஒரு பெரிய மனுஷன் என்னன்னா, ஐயா நான் அவனை பற்றி சொல்லலை, அவன் நான் பார்த்து வளர்ந்த பையன்.
ம்
யாரு அவர் சொல்றாரு, அவருடைய இதில் சொல்றாரு, நல்ல பையன், நான் பார்த்து வளர்ந்த பையன், நீ அரசியலுக்கு வேற வரன்றது, நான் அவரை பற்றியே சொல்லலைன்னு ஒரு எக்ஸ்பிளைன். அப்பவும் எங்களை பற்றி தான் சொல்றாரு. இன்னைக்கு தான் ஒரு வருஷம் ஆகுது ஹுக்கும் வந்து எங்களை பற்றி தான் எழுதிட்டாரு எழுதிட்டாரு. காலையிலேருந்து நாங்கள் கதறதோட விஜய் ஃபேன்ஸ் உட்காந்து கதறிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ இங்கே விஷயம் என்னன்னா, அவரு அவர் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
எதை எதை பத்தி பேசினாலும் அங்க போய் விஜய் கிட்ட போய் ஒரு வாட்டி லைட்டா டச்சிங் பண்ணணும்.
அவர் இங்கே போய் இல்ல சொல்றேன், அவரு அவர் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு என்ன அவர் இதை பண்றாரு அதை பண்றாரு, எத்தனை வருஷம் தான் அவரை வச்சு அழுதுட்டு இருக்க போறீங்கன்னு தெரியல. பொம்பளை மாதிரி அவர் பேரை சொல்லி அழுகிறத விட்டுட்டு நீங்க வளர்றதுக்கு உண்டான வழியை பாருங்க. ஒரு வளர்ச்சி ஒண்ணுமே இல்லாம என்னதான் வாழ்க்கை, அடுத்தவனை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே உட்காந்துருக்கிறது ஒரு வாழ்க்கையா சார்? அதைத்தான் சார் விஜய் ஃபேன்ஸ் முதல்ல அஜித், அதுக்கப்புறம் சூர்யா, இப்ப ரஜினி வரைக்கும் வந்துட்டாங்க சார். இன்னும் போய் சரி மேலதான் போறாங்கன்னு பார்த்தா கீழே போயிட்டு இருக்காங்க சார். இப்போ இவரு விஜய் ஃபிளாப் இல்லையோ, ஃபிளாப் ஆனதுனால அவங்க சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ்லாம் ஏறி அடிக்க ஆரம்பிச்சோன்னு சிவகார்த்திகேயன் போய் நிற்கிறாங்க சார். அந்த லெவல் ஆயிட்டாங்க. இப்படியே தான் பண்ணிட்டு இருக்காங்க சார். ஆரம்ப புள்ளி அங்கேருந்தா வருது. அது அது அதுக்கப்புறம் அப்படியே இப்போ இனிமேலாம் திமுக காரங்களோ வேற அரசியல்வாதிகளோ யாரும் வந்து சூப்பர் ஸ்டாரை டச் பண்ண போறதில்லை. அவங்களை டச் பண்ணுறதுமே தேவையில்லை, ரைட்டா? இவங்களுக்கு தான் தேவை. ஏன்னா அவர் என்ன சினிமாவில் இருக்காரா, இவங்களும் போய் தொலைய மாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்லிட்டோம், போய் தொலைங்கடா எப்பா, நீங்கள் நிம்மதியாக போய் தொலைங்க, தமிழ் சினிமாவை உருப்படட்டும்னு சொல்லியாச்சு, போகவும் மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரிய அரசியலுக்கு போயிட்டு ஏதாவது ஒன்று ஆகி ஜெயிச்சு சிஎம் ஆக்கிடணும் சார் நம்ம எல்லாரும் இருந்து. இல்லைன்னா மறுபடியும் உள்ளே வந்துருவாங்க.
ம்
வந்தால் அது இன்னும் அதை விட மோசமாக இருக்கும். அதனால தயவு செஞ்சு அவரை சிஎம் ஆக்கி பேசாம இடத்த காலி பண்ணி விடுவோம் சார்.
சார் சார் நான் கேட்ட கேள்வி ஒண்ணு, கடைசியில
எல்லாம் எல்லாம் நிம்மதியாக இருப்பாங்க. நான் அதான் சொல்றேன், இதெல்லாம் காண்டு, இந்த காண்டுனாலதான் இந்த காண்டுலாம் இருக்குல்ல சார்.
சுத்தி வளைச்சி வேற எங்கேயோ போயிட்டீங்க.
நான் அதெல்லாம் நீங்க நீங்க கேள்வி இல்லை, நீங்க கேள்வி கேட்டீங்க பார்த்தீங்களா?
உண்மையில நீங்க கமல் ஃபேன் தானே சார்? ஏன்னா கேட்குற கேள்விக்கெல்லாம் சம்மந்தம் இல்லாம பதில் சொல்லிருக்கீங்க.
நீங்க கேள்வி கேட்கறது வந்து நீங்க ரஜினி அடிக்கணும்னு கேள்வி கேட்குறீங்க.
ரஜினி அடிக்கணும்னா
ஆமா, ஏன்னா நீங்க வந்து ஒரு செம்புன்றது தெரியுது, விஜய் செம்புன்னு. இப்போ உங்கள்கிட்ட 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 அதை அதை வச்சுதான் அடிச்சு முடிக்க முடியும்.
அப்ப நீங்க என்ன சார் அண்டாவா? சொம்புனா நீங்க அண்டா.
உங்கள்கிட்ட அதை வச்சுதான் அடிச்சு முடிக்க முடியும். வேற என்ன பண்ண முடியும்? உங்களை அதை அடிச்சா அதை அடிச்சாலும் கூட ஏற மாட்டேங்குது. நீங்க அதையே அதில் கட் பண்ணில போடுறீங்க. அதுலயே எங்க நீங்க அந்த ஒரு மொக்கையா ஒரு கவுண்டரை கொடுக்குறீங்க, அதை கட் பண்ணி போட்டுக்கிறீங்க.
யார் சார் போட்டா?
ஆமா, நீங்க சார் இதெல்லாம் பச்சையா தெரியல சார். நீங்க அதை தான் பண்ணிட்டு, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க விஜய் செம்புனா நீங்க உங்க வீடியோ பூரா பாத்துக்கிட்டு இருக்கேன், உட்காந்து மாறி மாறி சொம்பு தான் அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்றதுனால ஆட்டோமேட்டிக் நீங்க அடிங்க. அதுக்கு எதுக்கு ரஜினி? உங்களுக்கு ரஜினி Ambani ஃபங்க்ஷனுக்கு போனா உங்களுக்கு என்ன, உங்களை தான் ம- சார் நாய் மதிக்குதா சார் உங்களை? நீங்க மத்தவனை விடுங்க, நாய் மதிக்குதா உங்களை? எவனாவது மதிச்சுதா கல்யாணத்துக்கு கூப்பிடறானா சொல்லுங்க?
கூப்பிடுறதா இல்லையா
ஆமா சார், விஜய் எவன் சார் கூப்பிட்டான்? எவன் கூப்பிட்டான் சொல்லுங்க?
சார்? ஐயோ, நான் கேட்ட கேள்வி நான் கேட்ட கேள்வியே வேற சார்.
ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்களா? அதை தான் சொல்றேன், நீங்க ரஜினியை கூப்பிட்டாருன்றனால சார் நான் சொல்றேன் உங்களுக்கு புரியுதா இல்லையா?
சுத்தி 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 வளைச்சு எங்கேயோ போயிட்டீங்க சார் நீங்க.
ரஜினியை Ambani கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு அப்படின்ற ஒரு வெறுப்புல நீங்க ரஜினி அங்க போய் ஆடிட்டாரு, இதாண்டா நமக்கு சாக்குன்னு அதை அடிக்கணும்னு அலையிறீங்க. இதை விட விஜய் எவனுக்கு ஒரு நாய் கூட வைக்கா சார் விஜய், அதான் சொல்லிட்டு இருக்கேன்னா அப்புறம் எப்படி விஜய் Ambani ஃபங்க்ஷன்லாம் சார்?
அது வந்து
விஜய் ரேஞ்சுக்கு Ambani எல்லாம் எங்க சார் இருக்காரு?
அப்புறம் ஏன் சார் தெலுங்குல மகேஷ் பாபு போனார் சார்.
விஜயெல்லாம் கூப்பிடுவாரு சார், என்ன சார் பேசிக்கிட்டீங்க நீங்க? அதனால நீங்க வைத்தறிச்சு நீங்க என்ன? ஆமா சார், மகேஷ் பாபு விஜய் ஒண்ணா சார்?
மகேஷ் பாபுவோட விஜய் பெரிய ஸ்டார் சார்.
ஆமா சார்,
மகேஷ் பாபுவோட விஜய் பெரிய ஸ்டார்.
கிழிச்சாரு மகேஷ் பாபு விஜய் பெரிய.
போகாது.
நான் சரி, இப்ப நீங்க கேக்குறீங்களா இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லுவா. எப்ப சார் வந்தாரு மகேஷ் பாபு நடிக்க?
நைன்டி நைன்ல நைன்டி எயிட்ல வந்தார்.
அந்த நேரத்தில் விஜய் இருபத்தஞ்சு படம் நடிச்சு முடிச்சிட்டாரு.
ஆமாம்,
ஆஹ் அப்புறம் எப்படி விஜய் மகேஷ் பாபு ஒண்ணுன்றீங்க? மகேஷ் பாபுட்ட ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கு, விஜய்கிட்ட இருக்கா?
விஜய் கிட்ட தான் இருந்தது இருந்தது கில்லி இண்டஸ்ட்ரி தான்.
என்ன இருக்கு? என்ன இருந்தது? ஓ சார், எதையாவது புழுவ கூடாது. ஹிந்தி பில் கில்லி இண்டஸ்ட்ரின்றதை நீங்க கட் பண்ணி போடுங்க. உங்களை எத்தனை பேர் எதை கொண்டு அடிக்கிறான்னு பாக்குறீங்க நீங்க? ஒரு இண்டஸ்ட்ரி ஒரு நேஷனல் அவார்டு படம் மகேஷ் பாபுட்ட இருக்கு, இருக்கா விஜய்கிட்ட? விஜய்கிட்ட இருக்கா ஒரு நேஷனல் அவார்டு படம்?
நேஷனல் அவார்டு தேவையில்ல சார். ஆனா மகேஷ் பாபுவோட விஜய் பெரிய ஸ்டார் சார்.
என்னதான் உங்ககிட்ட இருக்கு? எதுதான் தேவையில்லை, என்னதான் இருக்கு உங்ககிட்ட?
மகேஷ் பாபுவோட விஜய் பெரிய ஸ்டார் சார்.
இதை நீங்க சொன்னீங்கன்னா உங்களை விட கேவலவாதி வேற யாருமே இல்லை.
Business wise sir.
ஒரு போக்கிரி இல்லைன்னா நீங்க நீங்க சொன்னீங்களே கில்லி இண்டஸ்ட்ரி, அந்த கில்லியை கொடுத்ததே உங்களுக்கு மகேஷ் பாபு தான்.
இதை ஒத்துக்கலாம் உங்களோட எவ்வளோ யாருமே இல்லை சார்.
கேவலம் வெக்கமே இல்லாம கில்லி இண்டஸ்ட்ரி இருந்தீங்க. அதே மாதிரி போக்கிரி இல்லைன்னா விஜயே கிடையாது. அந்த போக்கிரி கொடுத்தது மகேஷ் பாபு தான்.
அப்புறம் ரெண்டு ரெண்டு படம்
அதுதான் மகேஷ் பாபுவோட ஸ்டாண்டர்ட். மகேஷ் பாபு பொண்டாட்டி உலகழகி. விஜய்க்கு யார் பொண்டாட்டினா உலகழகி சார் மகேஷ் பாபுவோட பொண்டாட்டி. கூப்பிட்டுருக்காங்கன்னா அட்லீஸ்ட் அதையாவது ஒரு ரீசன் அவங்க.
இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு கம்பேரிசன் சார்.
விஜய்க்கு யார் பொண்டாட்டி எனக்கு தெரியாது சார், நீங்க சொல்லுங்க. நான் என்ன கேள்வி கேட்கறேன் உங்களுக்கு புரியுதா இல்லையா?
அவர் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டார் சார் விஜய்.
என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டாரு, என்ன பண்ணாரு? இப்ப பச்சை பண்ணாரு, அது பண்ணாரு. இப்ப என்ன இப்ப என்ன கதை?
இப்போ அதுங்க நம்ம அது நமக்கு தேவையில்லை.
தேவையில்ல. அதனால அதனாலதான் சொல்றேன், இதெல்லாம் நீ தேவையில்லாம இழுக்காதீங்கன்ற. நீங்க உங்களை மாதிரி ஆளு தான் உட்காந்து விஜய்க்கு இந்த அடி வாங்கி கொடுக்குறீங்க. கேட்டா நாங்க அடிக்கிறோம் நாங்க அடிக்கிறோம் திருப்பி விட்டுறீங்க.
ஆமா சார், நான் முன்னாடி கேட்ட கேள்வியே வேற.
நான் அதை தான் சொல்றேன், நான் அதை தான் சொல்றேன் சார்.
நீங்க வளைஞ்சு கிழிஞ்சு திரும்ப விஜய்க்கே வந்து நிற்பீங்க.
நீங்க உங்களோட ஆடியன்ஸ்ல விஜய் செம்பு கொஞ்சம் இருக்கிறாங்க கரெக்டா?
சரி,
அப்போ அவங்களுக்கெல்லாம் ஏன் ரஜினி அங்க போய் ஆடுறது பிடிக்கல அப்படின்னா வைத்தறிச்சல். விஜயை கூப்பிடலன்ற வைத்தறிச்சல், கமலை கூப்பிடலன்ற வைத்தறிச்சல். கமலெல்லாம் எவனாவது மதிச்சு கூப்பிடாங்க சார். கமல் போறான்னா விளங்குமா என்ன?
இவர் அஜித் போல.
அஜித் யார் கூப்பிட்டாலும் போக மாட்டார்ல, அப்புறம் எப்படி கூப்பிடுவாங்க அவரை சார்?
ஆமா
அவனுக்கு காரணம் இருக்கு சார். அன்னைக்கு போய் விஜய் ஒரு இடத்துல கையெடுத்து கும்பிட்டு ஸ்டாலின் முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு வருவார் தெரியுமா, ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு ஏஜி செட்டு கல்யாணத்துக்கு.
ஆமா, ஏஜிஎஸ் நம்ம வீட்டு கல்யாணத்துல.
ஸோ போறாரு, எதுக்கு போறாரு? கூப்பிட்டாங்கன்னு போறாரு. கூப்பிட்டா விஜய் எல்லா இடத்துக்கும் போவாரு, கூப்பிடலாம் போகல, அவ்வளவுதான்.
ஆமா
அப்ப இது இவரு போனாரா அஜித்து?
சார். சரி, அதை கூப்பிட்டு அதை கூப்பிடுறது கூப்பிடுறது நமக்கு தெரியல. இவங்க போகல, அவ்வளோதான்.
அஜித் எங்கேயும் போக மாட்டார் சார். அதான் சார் அவர் பிராண்டு.
ம் அஜித் வந்து அவர் வேற சார்.
இவர் அப்படி சார். இது சார் எதையாவது நான் சொல்லிட்டு இருக்க போறேன் சார், நீங்க வேற அப்புறம் என்னைய போட்டு ஏதாவது பண்ண போறாங்க, கேஸ்ல கேஸ்ல உள்ள மாட்டிடுறாங்க. சொல்லுங்க. அவங்க ஏற்கனவே ஒவ்வொன்றையும் புக் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ட்வீட் நீங்க கட் பண்ணி போடுவீங்களா, இதை பூரா புக் மார்க் பண்ணி வச்சிருக்காங்க.
சார்
என் மேலே கேஸ்ல தான் உட்காந்துருக்காங்க. எதையாவது உங்க மூலியமா என்னை ஏற்கனவே கோத்து விட்டு இப்படிதான் தந்திரியில போய் உட்காந்து ஒருத்தரை கோத்து விட்டு ஆன்லைன்ல எவனோ அனானிமஸ் பெட்டிஷன் போட்டு விட்டான் சார். அதுல இருந்து வெளியில வந்ததுக்குள்ளே உயிர் போயிருச்சு. அனானிமஸ் பெட்டிஷன் போட்டுவிட்டு சார் பின்ன இவங்க பொண்டுக மாதிரி தான் சார் எல்லா வேலையும் பாக்குறாங்க.
நீங்க தான் அடி வாங்கிருவீங்க நிறையா.
தைரியமா வெளியில வந்து பண்ணாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார்.
ம் ஆமா சார், எப்படின்னா நீங்க எல்லாம் இன்டர்நெட்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் ரோ ரோட்ல சண்டை போட்டா
சார். நான் இப்போ என்ன இன்டர்நெட்ல நம்ம தான் வெளியில இப்ப இது என்ன, இது ரோடா என்ன, இது இங்கே தானே இருக்கும், ரோட்டை தானே இறங்கி போறேன், இதையும் சொல்லிக்கிறீங்க. நாங்கள் இன்டர்நெட்லேயே போட்டுக்கிட்டோம், நம்ம ஒவ்வொரு இடமா போய் பேசிட்டு தான் இருக்கோம்.
அவன் மறைச்சு இருந்தா அடிப்பான்.
இன்னும் சொல்ல போனா அவங்க ஒரு சார், அவங்க மாவட்ட செயலாளர் ஒருத்தர் எனக்கு டெத்து த்ரெட்டு கொடுத்தான் தெரியுமா? நினைச்சா எனக்கே சிரிப்பா இருக்கு சார். அதாவது டெத்து த்ரெட்டு நீங்க கேள்விப்பட்டீங்களா? டெத்து த்ரெட்டு எவ்வளோ எவ்வளோ பேர் கொடுத்துருக்கான். மாவட்ட செயலாளர், அதாவது விஜயினுடைய தாவே கழகத்தினுடைய ஒரு மாவட்ட செயலாளர் டெத் த்ரெட்டு கொடுக்குறான், வீடியோ போடுறான் சார். சின்ன பயலுகள், அதாவது இந்த எட்டு ஒன்பது வயசு பயலுக்கு இருக்கிற அறிவு கூட இல்லாதவங்களா இருக்காங்க. என்ன பண்ண சொல்றீங்க நீங்க? நீங்க எங்கேயாவது ஒரு கண்டென்ட் கிடைக்காதானே உட்காந்துருக்கீங்க, ஏதாவது ஒரு கவுண்டரை போட்டு ஒரு கண்டென்ட் தூக்கொண்டே உட்காந்துருக்கீங்க.
ம்.
நான் என்ன பண்ண சொல்லுங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அவ்வளோதான் நம்ம இதா ரைட், அவ்வளோதான்.
ஒன்றும் பண்ண முடியாது சார். நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், அது போதும் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.